நமக்கே தெரியும், நடிகர் சூர்யா இப்போ தொடர்ந்து தமிழில் வந்து படங்கள் நடித்தாலும் கூட அவர் வந்து அடுத்தடுத்து வேற்றுமொழி இயக்குநர்களோட கதைகளையும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு தான் இருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூர் இயக்கத்தில் ஒரு கதையை கேட்டு ஓகே பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட அந்த படம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மாருதி வந்து எப்படி இந்தியாவில் இறக்குமதி வேற லெவலில் வெற்றி அடை போடுச்சு அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் வந்து மின்னல் முரளி படத்தை பாசில் ஜோசப் மலையாள இயக்குனர் இவரோட கதையை கேட்டு ரொம்பவே சூர்யாவுக்கு பிடிச்சி போச்சாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு தெலுங்கு இயக்குனர் சூர்யா வந்து அடிக்கடி சந்திச்சுட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட கதையெல்லாம் சொல்லி ஓகே பண்ணிட்டாருன்னு. யாரு? நம்ம சாந்து மாண்டோட்டி அப்படிங்கிற டைரக்டர் தான். சாந்து மாண்டேட்டி அப்படிங்கிற ஒரு இளம் இயக்குனர், வெற்றிகரமான இயக்குனர் தெலுங்கு சினிமாவில். அவருடைய படங்கள் கார்த்திகேயா வேற லெவலில் ஹிட் ஆச்சு. இன்னொரு படம் தண்டேல், நம்ம நாக சைதன்யாவும் நம்ம சாய் பல்லவியும் சேர்ந்து நடித்து இப்போ வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடிட்டு இருக்க படம். ஸோ இந்த மாதிரியான வித்தியாசமான கதைக்களங்களில் இயக்கிட்டு இருக்கிற அந்த சந்து மாண்டாட்டி தான் இப்போது சூர்யாவுக்கு சொன்ன கதையை பற்றி ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. நான் சூர்யா சார் கதை சொல்லி ஓகே பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கதையெல்லாம் கிடையாது, இது வேற லெவல் கதை. அப்படி என்னையா கதை அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த 4 வேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 வேதங்களும் எப்படி உருவாச்சு, இதோட ஆரிஜின் என்ன அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதையாக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவை விட 10 மடங்கு பிரம்மாண்டமான படமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அது வந்து சூர்யா சாரால் மட்டும்தான் அந்த கேரக்டரில் நடிக்க முடியும். நான் அதனால தான் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அவர் தான் நடிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட பல முறை அவரை சந்தித்து பேசியிருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம், உடனடியாக வேலையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சந்து மாண்டாட்டி சொல்லிட்டாரு. ஸோ இன்னொரு ஏழாம் அறிவு மாதிரி அதுவும் 4 வேதங்கள் உருவான கதை அப்படின்னா சூர்யாவோட புகழ் இந்தியா முழுக்க வேற லெவல் உச்சம் போயிடும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.